மேசராசிக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்லது நாளாக காணப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நடைபெறுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உருவாகின்ற ஒரு காலகட்டம். என்னென்னா வேலையில் மட்டும் மனக்குழப்பம் ஏற்படும். வேலையில் வந்து கம்பெனி மாறுற அமைப்பு உருவாகும். வேலை சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா யோசித்து முடிவெடுக்கணும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. மொத்தத்தில் வருமானம் அதிகரிக்கிற ஒரு நாளாகவும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக இன்று மேசராசிக்கு அமைந்துள்ளது. ரிஷபராசிக்கு நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்லது நாளாக காணப்படுகிறது. பண வருவாய் அதிகரிக்கும். அனைத்து விதத்திலுமே மன சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் காணப்படக்கூடிய நல்லதொரு நாளாக ரிஷபராசிக்கு இன்று அமைந்துள்ளது. மிதுன ராசிக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிற ஒரு நல்லது நாளாக இன்று மிதுன ராசிக்கு காணப்படுகிறது. கடகராசிக்கு உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கூடக்கூடிய மன மகிழ்ச்சியோடு காணக்கூடிய ஒரு நல்லது நாளாக இன்று கடகராசிக்கு அமைந்துள்ளது. சிம்மராசிக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய நல்லதொரு நாள். நீங்கள் பேசும்போது மட்டும் குடும்பத்திலே இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சந்திக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, அங்கே மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசுங்க. கன்னிராசிக்கு நீங்கள் எதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்களோ அனைத்து காரியங்களையும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு நாள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வாய்ப்பு கூடி வரும். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை நீங்கி ஒன்று கூடக்கூடிய நல்லதொரு நாளாக இன்று கன்னிராசிக்கு அமைந்துள்ளது. துலாம் ராசிக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரிலாம் போயிட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் உயர் பதவி கிடைக்கும். உயர் கல்வி படிப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நல்லதொரு நாளாக இன்று துலாம் ராசிக்கு அமைந்துள்ளது. விருச்சிக ராசிக்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். அதாவது வருமானம் அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில முன்னேற்றம், அதிக லாபம், தொழிலை விரிவுபடுத்துகின்ற அமைப்பு உருவாகும். இது போன்ற மன மகிழ்ச்சி தரக்கூடிய நல்லதொரு நிகழ்வு நடைபெறக்கூடிய நல்லதொரு நாளாக இன்று விருச்சக ராசிக்கு அமைந்துள்ளது. தனுசு ராசிக்கு இரண்டு சக்கர வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்குகின்ற ஒரு அமைப்பு உருவாகும். மற்றபடி இடம், வீடு, வாகனம் இதெல்லாம் புதுசாக வாங்குற ஒரு அமைப்பு யோகம் உருவாகிறது. மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் காணப்படக்கூடிய நல்லது நாளாக இன்று தனுசு ராசிக்கு அமைந்துள்ளது. மகர ராசிக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய நல்லதொரு நாள்.
இரண்டு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் அமைகின்ற ஒரு யோகம் உண்டாகும். மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாக காணப்படக்கூடிய நல்லது நாளாக இன்று மகர ராசிக்கு அமைந்துள்ளது. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். எனவே தேவையற்ற வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பேச்சை குறைத்து கொண்டு இறை வழிபாட்டில் வழிபாடு செய்தால் நன்மை தரும். மற்றபடி உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய நல்லது நாளாக இன்று கும்பராசிக்கு அமைந்துள்ளது. மீனராசிக்கு ரெண்டுல சூரியன் குரு. எனவே வந்து பேச்சால் வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். உங்கள் பேச்சுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு நீங்கள் நண்பர்களிடம் மற்றவர்களிடம் பேசும் பொழுது உங்களை பேச்சை ரொம்ப கவனமாக யோசித்து பேசுங்க. மற்றபடி தொழில் வேலையில் வருமானம் அதிகரிக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து கூடக்கூடிய நல்லது நாளாக இன்று மீனராசிக்கு அமைந்துள்ளது.